ஆண்டுதோறும் விஷு தை நீட்டத்தினால் வெர்ஷன் 2 விஷு கைநீட்டத்தினால் சிறப்பிக்கப்படும் சுற்றுச்சூழல் மறுசீரமைப்பை மையமாகக் கொண்டு அமிர்தபுரி ஆசிரமம் விஷு தினத்தை விமரிசையாக கொண்டாடியது.
സന്തോഷത്തിൻ്റെയും സൗന്ദര്യത്തിൻ്റെയും സമൃദ്ധിയുടെയും സന്ദേശമായാണ് വിഷു വന്നെത്തുന്നത്.
இந்நிகழ்வின் போது அம்மா இயற்கை மற்றும் மனித குலத்தின் மீது கருணையினை வெளிப்படுத்துவது குறித்து வலியுறுத்தினார். மேலும் அவர் பூமியின் இயற்கை அழகை மீட்டெடுக்கும்படி அறிவுறுத்தினார்.
അണ്ണൻ്റെ സുന്ദരരൂപവും പ്രകൃതി കനിഞ്ഞരുളിയ സമൃദ്ധിയും കണി കണ്ട് ഐശ്വര്യപൂർണമായ ഒരു വർഷത്തെക്കുറിച്ചുള്ള സന്തോഷത്തോടെ നമ്മളെല്ലാവരും വിഷു ആഘോഷിക്കുന്നു.
சனாதன தர்மத்தின் கொள்கைகளை பிரதிபலிக்கும் வகையில் மனிதநேயம், இயற்கை மற்றும் தெய்வீகத்திற்கு இடையே உள்ள ஆழமான தொடர்பை அம்மா வலியுறுத்தினார். இந்நிகழ்வில் உலக மலையாளி கவுன்சிலுடன் இணைந்து ஆயுத் தன்னார்வ தொண்டர்கள் அம்மாவின் முன்னிலையில் மரக்கன்றுகளை வழங்கினர். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கான கூட்டு முயற்சியை பாராட்டிய அம்மா, மழைநீர் சேகரிப்பு மற்றும் இயற்கை தோட்டக்கலை உள்ளிட்ட நிலையான வாழ்க்கைக்கான நடைமுறை ஆலோசனைகளை பகிர்ந்து கொண்டார். தன்னலமற்ற சேவை மற்றும் இறை அருளின் மூலம் உலகை ஒரு பசுமையான தோட்டமாக மாற்றும் கண்ணோட்டத்துடன் இந்நிகழ்வானது நிறைவடைந்தது.